Hi everybody, Coolie படத்துக்கு தெலுங்கு ரைட்ஸ் 50 கோடி சன் பிக்சர் முடிவான பிறகும் டிஸ்ட்ரிபியூட்டர்கள் போட்டா போட்டியில் 60 கோடி தருவதாக தகவல். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது, நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு சன் பிக்சர் அதிரடியா அறிவிச்ச நிலையில இப்போ எல்லாருடைய கண்ணும் கூலி படத்து மேலதான் இருக்கு. எப்படா வரும், அதை பத்தின அப்டேட் எப்போ வரும் அப்படின்னு எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்த படத்துக்கான ஸ்டார் காஸ்ட், முக்கியமா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அது மட்டும் இல்ல, இந்த படத்தை இயக்குறவரு லோகேஷ் கனகராஜ், அவரை பத்தி சொல்லவே தேவையில்ல. இந்த படத்துடைய இசை தூக்கி நிறுத்துறவரு நம்ம அனிருத் அவர்கள். தலைவர் கூட சத்யராஜ், நாகார்ஜுனா, உபேந்திரா, அமீர்கான், சோபின் ஷோகர், சுருதிகாசன், பூஜா ஹெக்டே, இது போல பல நட்சத்திர பட்டாளங்கள் இந்த படத்துல இணைஞ்சிருக்காங்க. அதனால உலகம் முழுவதும் பாத்தீங்கன்னாக்கா கூலி படம் உச்சத்துக்கு போயிருக்கு எதிர்பார்ப்ப அப்படின்னு சொல்லலாம். எதிர்பார்ப்புல இப்படி ஒரு உச்சம் தொட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் இத்தனை காரணங்கள் நீங்க தெரியும். இப்போ ஆல்ரெடி நம்ம அமீர்கான் இந்த படத்துல நடிக்கல அப்படின்னு ஹேட்டர்ஸுங்க கூவிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு செருப்படி பதிலாக தான் இப்போ அமீர்கான் ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க கேட்குறாங்க, தலைவர் கூட கூலி படம் நடிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, இது பெரிய ரொம்ப ரிஸ்கான கொஸ்டின், இதுக்கு எப்படி நான் ஆன்சர் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு அவர் முடிச்சு, அதுக்கப்புறம் அவர் சொன்னார், ஆமா நான் தலைவர் கூட நடிக்கிறேன், ஆனா லோகேஷ் கனகராஜ் வந்து சொல்லக்குள்ள எனக்கு இந்த ஸ்கிரிப்ட் எல்லாம் தேவையில்லை, கதையை பத்திலாம் என்கிட்ட சொல்ல வேண்டாம், தலைவர் கூட நடிக்கிறேன் அவ்வளவுதான், நான் தலைவர் கூட நடிக்கணும், தலைவருடைய நான் வெறித்தனமான ரசிகர் அப்படின்னு சொன்னேன். அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த படத்துல என்னுடைய கேரக்டர் எல்லாரும் பேசு பொருளா இருக்கும், எல்லாருக்கும் பிடிச்சமா இருக்கும், இந்த படம் பிரம்மாண்டமா வந்திருக்கு அப்படின்னு அவருடைய பட ப்ரொமோஷன்ல கூலி படத்தை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்த படத்துடைய அப்படி ஒரு அம்சங்கள் அற்புதமா படம் வந்திருக்கு, அதனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு, அதனால அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க, அவ்வளவுதான ஒழிய வேற ஒண்ணும் இல்லை. சரி, முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இப்போ தெலுங்கு ரைட்ஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், 50 கோடிக்கு அவங்க ஆல்ரெடி ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்ல, நாகார்ஜுனாவும் இது போட்டிக்கு வந்திருக்காரு அப்படின்னு சன் பிக்சர் கிட்ட ரிக்வஸ்ட் வச்சாங்க. மீண்டும் டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் பாத்தீங்கன்னா போட்டா போட்டி இல்ல, இந்த படத்துக்கு நாங்க 60 கோடி கொடுக்குறோம் அப்படின்னு இப்போ நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர் முன் வந்திருக்காங்களாம். இதுக்கு என்ன காரணம், ஏன் இவ்வளவு ரேட்டு கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்கக்குள்ள இப்பதாங்க தலைவருடைய உண்மையான வசூல் தெலுங்குல என்ன ஜெயிலர் செய்தது அப்படின்றத அவங்க சொல்ல வந்தாங்க. என்ன அப்படின்னாக்கா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் படம் 100 கோடிக்கு மேல வசூல் பண்ணிருக்குங்க. அது ஷேர் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா 75 கோடிக்கு மேல ஷேர் கொடுத்துருக்குங்க. இப்படி ஒரு அற்புதம் அதிசயம் நடந்திருக்கு. இந்த உண்மையை இப்பதான் வெளிக்கொண்டு வராங்க. அதனால இந்த படத்துக்கு நாங்க எவ்வளவு ரேட் வேணாலும் கொடுக்கறதுக்கு ரெடி. எந்த தைரியத்துல வாங்குறீங்க எவ்வளவு ரேட்டு கொடுத்துனா தலைவர் இருக்காரு, அவ்வளவுதான். அவர் படம் எப்பயுமே பாத்தீங்கன்னா லாஸ் ஆனதே கிடையாது. கண்டிப்பா இதுல எங்களுக்கு லாபம் கிடைக்கும், 60 கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ 60 கோடி ஆக்கியிருக்காங்களா. இது மட்டும் இல்லைங்க, இப்போ ஓவர்சீஸ்லயும் பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் ஒரு போட்டா போட்டி நிலவிக்கிட்டு இருக்கு. 90 கோடி ஃபைனல்ஸ் நம்ம சொன்னோம் ஓவர்சீஸ்ல. இல்ல இல்ல நாங்க 100 கோடி கொடுக்குறோன்னு இன்னொருத்தன் வந்து நிக்கிறாங்களாம். எப்படிதான் இது முடிய போகுதுன்னு தெரியல. இன்னும் Coolie படத்துடைய டீசர் வரல, ட்ரெய்லர் வரல, எந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளும் வரல, எதுவும் வரல. சும்மா அவங்க ப்ரொமோ போல அங்க இருக்கிற ஷூட்டிங் ஸ்பாட்ல தலைவர் கையை அசைக்கிறது, நடக்கிறது, இதை தான் அவங்க விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கே இப்படியா அப்படின்னு சன் பிக்சர் வாயடைச்சு போய் நிக்கிறாங்களாம். இவ்வளவு ரேட்டு கொடுத்து ஏன் வாங்குறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சன் பிக்சருக்கு ஒரு பக்கம் என்னடா இது நடக்குது அப்படின்னு. ஆனா சன் பிக்சர் படம் பார்த்துட்டாங்க, அவங்களுக்கு ரொம்ப திருப்தி, படம் சூப்பரா வந்திருக்கு, கண்டிப்பா மாபெரும் வெற்றி அடையும் அப்படின்றது மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா இந்தியில நமக்கு அதிக திரையரங்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இது ஜெயிலர் படத்துல சன் பிக்சர் மிஸ் பண்ணதுதான். இப்போ அவங்க அதை மிஸ் பண்ணல, கரெக்டா அவங்க இப்போ 8 வாரத்துக்கு ஆக்கிட்டாங்க ஓடிடியில. அதனால மேக்சிமம் திரையரங்குகள்ல Coolie ரிலீஸ் ஆகும் போது ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் 2500ல இருந்து 3000 திரையரங்கு, கிட்டத்தட்ட அதாவது 4000 4500 திரையரங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல Coolie படம் தான் மேக்சிமம். மற்ற வார் 2 வந்துச்சுன்னா அது 1000 1500 ஸ்கிரீன்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வராது, அது மட்டும் தான் எனக்கு தெரியும் கன்ஃபார்மா. ஏன்னா அவங்க ஏதாவது ஒரு ரீசன் சொல்லிட்டு அவங்க பேக் அடிச்சிடுவாங்க. அவங்க பேக் அடிச்சாதான் நல்லது, இல்லைன்னு வச்சுங்களேன் அவங்களுக்கு போட்ட காசும் எடுக்க முடியாது. தலைவர் கூட மோதி அவங்க ஜெயிக்கிறதா சரித்திரமே கிடையாது. எந்த படமும் இது வரைக்கும் தலைவர் கூட மோதி ஜெயிச்சதா சரித்திரமும் கிடையாது. நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், தெலுங்குல பாத்தீங்கன்னா பயங்கரமான எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னு. ஒரே ஒரு சின்ன ட்வீட் தான், மில்லியன் கணக்குல அங்க இருக்கிற எல்லா நடிகருடைய ரசிகரும் வந்து குவிஞ்சிட்டாங்க. rajinikanth அவர்கள், superstar rajinikanth அவர்கள், அவரு எங்க பிரபாஸ் இல்ல அல்லு அர்ஜுனா அவருடைய வசூலையோ அவரு மிஞ்சிட்டாருன்னா எங்களுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் superstar rajinikanth அவர்களை நாங்க தெலுங்கு நடிகரா தான் கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்னு அங்க இருக்கிற ஆடியன்ஸ்லாம் ஒட்டுமொத்த நடிகருடைய ரசிகர்களும் குவிந்தாங்க. இவ்வளோ ஆதரவா தலைவருக்கு, இவ்வளவு தலைவர் மேல இவ்வளோ அன்பா அப்படின்னு திரையுலகமே மிரண்டு போய் இருந்தது. எது எப்படியோ superstar rajinikanthுடைய Coolie படத்துக்கு நீங்க எவ்வளோ ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இருக்க இருக்க ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா இவங்க 60 கோடி கொடுத்து வாங்கினாங்கன்னா அந்த படம் அங்க 150 கோடி வசூல் பண்ணணுங்க. சரி, ஓகே, எது எப்படியோ தலைவருடைய படம்னாலே அங்க வசூல் வேட்டை நடத்திடுவாரு. கண்டிப்பா பெரிய அளவுல அங்க ரிலீஸ் ஆக போகுது, அது மட்டும் தெரிஞ்சிருச்சு. அதிக அளவு திரையரங்குகளையும் தெலுங்குலையும் வெளியாக போகுது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.